ஸ்வீட்டோ காரமோ, அது எஸ்விஎஸ் கடலை மாவு மற்றும் அரிசி மாவுல செஞ்சா டேஸ்டுக்கு டேஸ்ட், ஆரோக்கியத்துக்கு ஆரோக்கியம்.
Hello Madurai நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். ஸோ மருத்துவம் குறித்து தொடர்ச்சியாக நம்மளுடைய சேனல்ல பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா கேன்சரை பத்தி விரிவாக வந்து ஒரு வீடியோ பார்க்க போறோம். நாம் அருகில் அமர்ந்திருப்பவர் வந்து அரசு மருத்துவர் டாக்டர் ஷெரீப் அவர்கள் இருக்காங்க. ஸோ இன்னைக்கு அவங்ககிட்ட இந்த பேட்டியை பத்தி நம்ம விரிவாக தெரிஞ்சுக்கலாம். சார் வணக்கம். சார் கேன்சர் அப்படின்றது இன்னைக்கு அது எல்லாருக்கும் வரக்கூடிய ஒரு நோயா இருக்கு.
வணக்கம்.
நிறைய பேர் வந்து இதை பயப்படக்கூடிய ஒரு சூழல்லே இருக்காங்க. கேன்சர் வந்து இதற்கு முன்னாடி வந்து பெரிய அளவுல தெரியாம இருந்தாலும் இன்னைக்கு எல்லாருக்கும் கேன்சர் அப்படின்னா நமக்கும் வந்துருமோ, பரம்பரையா வந்துருமோ அப்படின்னு பல கேள்விகள் வந்து கேன்சரை பத்தி இருக்கு.
ம்.
முதல்ல வந்து கேன்சர்னா என்ன?
நல்ல கேள்வி. நீங்க சொன்னது முதல்ல ஒரு விஷயம் சொன்னீங்க. கேன்சர் வந்து பரவலா இருக்கு அப்படின்னு சொன்னீங்க. 15, 20 வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் அது வந்து உயிர் போற அளவுக்கு உள்ள நோய்கள்ல அது 8வது, 9வதா இருந்தது. இப்போ முன்னேறி 7வது இடத்துக்கு வந்துருச்சு. அப்போ பாதிப்பு வந்து அதிகமாகிக்கிட்டு இருக்குன்றது அர்த்தம். கேன்சர் அப்படின்னா என்னன்னு கேட்டீங்க. கேன்சர் அப்படிங்கிறது நம்ம உடம்புல அப்நார்மல் செல்ஸ் அதிகமான அளவு மல்டிப்ளை ஆகிறது, பெருகிறது. தேவையில்லாத அணுக்கள் செல்ஸ் வந்து நம்ம உடம்புல மல்டிப்ளை ஆகிறது. இதை வந்து கேன்சர் செல்ஸ் அப்படின்னு சொல்கிறோம். அது எங்கனாலும் வரலாம். கேன்சர் செல்ஸ்னால என்ன பாதிக்கும்னா மற்ற இடங்களுக்கும் இது பரவும். ஒரு இடத்துல கேன்சர் வருதுன்னா அது மற்ற இடங்களுக்கும் பரவலாம். ஆரம்ப கட்டத்தில் நம்ம கண்டுபிடிக்காத வரைக்கும் இது உயிரை கொல்லக்கூடியது. அதுதான் இதோட ஆபத்தானது. கேன்சர் உயிர் போகும் அப்படின்றது இதனால தான். வைரஸ்கள்னால கேன்சர் வருது. Hepatitis B virus, Epstein Barr virus, அப்புறம் வந்து HPA virus, human papilloma virus, இந்த மாதிரி வைரஸ்னால எல்லாம் வரும்.
கேன்சர்ல வந்து வகைகள் இருக்கா?
கேன்சர்ல வந்து பொதுவாக வந்து 4 மேஜர் பிரிவுகளாக நம்ம பிரிச்சுக்கலாம். 4 மேஜர் பிரிவுகள் என்னன்னா, சார்கோமா அப்படின்னு ஒரு பிரிவு. சார்கோமா அப்படின்னா எலும்புல, தசைகள்ல, கனெக்டிவ் டிஷ்யூஸ்ல இதுல எல்லாம் வர்றதை வந்து சார்கோமா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் லுக்கீமியான்னு சொல்றது பரவலாக கேள்விப்பட்டிருப்பீங்க. லுக்கீமியா அப்படின்றது ரத்த புற்றுநோய்.
ம்
அது இம்யூன் சிஸ்டத்துலையும் போன் மேரால ரத்தத்துல வர்றது வந்து நம்ம லுக்கீமியா அப்படின்னு சொல்லுவோம். அப்புறம் வந்து லிம்போமா அப்படின்னு சொல்லுவோம். லிம்போமா அப்படின்னா நிணநீர் மண்டலத்துல வரக்கூடியது. இது பாத்தீங்கன்னா ஹாட்கின்ஸ் லிம்போமா, நான் ஹாட்கின்ஸ் லிம்போமான்னு சில பிரிவுகள்லாம் இருக்கு. இது போக வந்து கார்சினோமா அப்படின்னு சொல்லுவாங்க. கார்சினோமா அப்படின்றது உள் உறுப்புகள்ல சர்ஃபேஸ்ல வரக்கூடியது. இப்போ கிட்னிலையோ இரைப்பையிலையோ அதோட மேற்பகுதியில வரக்கூடியது, ஸ்கின்ல வரக்கூடியது, எபித்தீலியல் செல்ஸ், ஸ்குவமஸ் செல்ஸ் அப்படின்னு இருக்கு. அந்த செல்கள்ல வரக்கூடியது தான் கார்சினோமான்னு சொல்றது. இது போக கேன்சர் வந்து எந்த இடத்துலனாலும் நமக்கு வரலாம். நம்ம கிட்னியில வரலாம், இரைப்பையில வரலாம், லங்ஸ்ல வரலாம், நரம்புகள்ல வரலாம், மூளையில வரலாம், எலும்புல வரலாம், சதையில வரலாம், நாக்குல வரலாம், கம்ல வரலாம், எல்லா இடத்துலையும் வரலாம். எக்ஸப்ட் நகத்திலையும் முடியும் தவிர எந்த இடத்துலனாலும் வரலாம்.
ம்
ஸோ கிட்டத்தட்ட 100 வகைக்கு மேல இருக்கு. அந்தந்த இடத்துக்கு ஏற்ற பெயர்கள் இருக்கும்.
ம்
பொதுவாக 4 வகையா பிரிக்கிறோம். நான் முதல்ல சொன்னேன் இல்லையா, அந்த 4 வகை சார்கோமா, லிம்போமா, லுக்கீமியா, கார்சினோமா. இது 4 வகை மேஜர் பிரிவு.
கேன்சர் வந்து ஒருத்தருக்கு வந்து வரக்கூடிய ஒரு சூழல்ல இருக்கு அப்படின்னா என்ன மாதிரியான அறிகுறிகள், எதன் மூலமா கண்டுபிடிக்கலாம்?
அதாவது வந்து சில அறிகுறிகள் நமக்கு எப்பயும் இல்லாத அறிகுறிகள் தோன்றும். பொதுவாக என்னென்ன அறிகுறிகள், பொதுவான கேன்சர், இப்போ ஒவ்வொரு கேன்சருக்கும் ஸ்பெசிஃபிக்காக சில அறிகுறிகள் இருக்கும், சிம்டம்ஸ் இருக்கும். ஆனால் பொதுவான அறிகுறிகள் சில இருக்கு. இதெல்லாம் வந்தால் நம்ம எச்சரிக்கையாக இருந்துக்கணும். அந்த அறிகுறிகள் என்னென்னன்றதை நான் சொல்றேன். அது வந்து முழுங்குறதுல கஷ்டம் இருக்கிறது, திடீர்னு நமக்கு வந்து கொஞ்ச நாளாக முழுங்குறது கஷ்டமா இருக்கு அப்படிங்கிறது. இல்லை அப்படின்னா தொடர்ந்து இருமல் இருக்கிறது, மருந்து மாத்திரை கொடுத்தாலும் 3 வாரம் 4 வாரத்துக்கு மேலே இருமல் இருக்கு. அப்புறம் காரணமே இல்லாமல் வெயிட் குறையிறது, வெயிட்டு குறைஞ்சிக்கிட்டே வருது. அப்புறம் வந்து பவல் மூமெண்ட்ஸ், அதாவது செரிமானத்தில் பிரச்சனை ஏற்படுறது. ஒன்று மலச்சிக்கல் இருக்கும், இல்லைன்னா டயரியா இருக்கும், வயிற்றுப்போக்கு மாதிரி இருக்கிறது, வயிறு உப்புசம் இருக்கிறது. இது காரணமே இல்லாமல் இருக்கணும். மருத்துவர்கிட்ட போயிட்டு மருந்து சாப்பிட்ட பிறகும் கொஞ்சம் இருக்குன்னா அந்த மருத்துவர்கிட்ட திரும்ப போய் நம்ம அதுக்கான காரணத்தை தெரிஞ்சுக்கணும். பசி இல்லாமல் இருக்கிறது. அப்புறம் நம்மளோட இயற்கையான துவாரங்கள் இருக்கு இல்லையா, மூக்குத்துளை, காது, அப்புறம் வாய், ஆனஸ்ன்னு சொல்லக்கூடிய மலவாய், யூரின் போகக்கூடிய இடங்கள், இதுல எல்லாம் ஏதாவது ப்ளீடிங் வந்ததுன்னா, ரத்தப்போக்கு இருக்கு, திடீர்னு எனக்கு மூக்குல இருந்து ரத்தம் வருது அப்படின்றப்போ அதை நம்ம என்னன்னு பார்க்கணும். அதே மாதிரி யூரின் போகும்போது பிளட் வருது, மோஷன் போகும்போது பிளட் வருது அப்படின்னா நம்ம பார்க்கணும். இப்போ பெண்களுக்கு பீரியட்ஸ் டைம்ல எக்ஸசிவ் ப்ளீடிங் இருக்கு அப்படின்னா நம்ம அதை கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணும். இப்போ நார்மலாக வந்து முழுங்குறதுல சிரமம் இருக்கிறது வந்த உடனே இது வந்து பெரிய கேன்சராக இருக்குமா அப்படின்னு பயப்பட வேண்டியதில்லை. ஆனால் எச்சரிக்கையாக இருக்கணும். மருந்து கொடுத்து குறையலை, 2 வீக்ஸ்க்கு மேலே போகுது, 3 வீக்ஸ்க்கு மேலே போகுதுன்னா நம்ம அதுக்கு தகுந்த மருத்துவர்கிட்ட போய் அதை தெளிவு பண்ணி. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு காமனான ஸ்கின்ல சில சேஞ்சஸ் இருக்கும், மரு இருக்கும், மருவில் ஒரு வளர்ச்சி மாதிரி தெரியும். அதே மாதிரி பெண்களுக்கு மார்பக புற்றுநோயில் மார்பகத்தில் ஏதோ ஒரு ஹார்ட்னஸ், ஒரு இன்டியூரேஷன் சொல்லுவாங்க, கெட்டியா இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கு அப்படின்னா அது நம்ம கேர்ஃபுல்லாக இருக்கணும். உடம்புல எங்கேயாவது ஒரு இடத்துல ஒரு வீக்கம் வருது அப்படின்னா நம்ம அதை வந்து கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா ஸ்கின் கேன்சர் எல்லாம் அந்த மாதிரி வர்றது சான்ஸ், மரு, மச்சம், இதுல எல்லாம் ஏதாவது மாற்றம் வருதா அப்படின்றத கண்காணிக்கணும்.
கேன்சர் வந்து கிட்டத்தட்ட நீங்க உடல்ல பல்வேறு பாகங்கள்ல பகுதிகளில் வரக்கூடிய ஒரு நோய் அப்படின்னு நீங்க சொல்லிட்டீங்க. குறிப்பா வந்து ஆண்களுக்கு பெண்களுக்கு எந்த பகுதியில அதிகமா வரக்கூடிய ஒரு சூழல் இருக்கு, அந்த மாதிரி எதுவும் வாய்ப்புகள் இருக்கா?
கண்டிப்பா ஆண்களுக்குன்னு எடுத்துக்கிட்டோம்னா லங்ஸ், நுரையீரல்ல அதிகமாக வர்றதுக்கு வாய்ப்பு. அதே மாதிரி ஓரல் கேவிட்டி, வாயில, ஈசோஃபேகஸ்ல, இது வந்து ஆண்களுக்கு அதிகமாக வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பெண்களுக்கு எடுத்துட்டோம்னா அவங்களுக்கும் ஓரல் கேவிட்டி, வாயில, வாய் புற்றுநோய் சொல்றோம் இல்லையா, அது வர்றதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அது போக அவங்களுக்கு பிரஸ்ட் கேன்சர், மார்பக புற்றுநோய், அப்புறம் செர்விக்கல் கேன்சர். செர்விக்கல் கேன்சர்ன்றது கர்ப்பப்பையோட கழுத்து பகுதியில் இருக்கிற கழுத்து பகுதியில் வரக்கூடிய கேன்சர். இது மூணும் அவங்களுக்கு காமன். மற்றபடி மற்ற கேன்சர் எல்லாம் எல்லாருக்கும் பொதுவாகவே காமனாக இருக்கும், இருபாலாருக்கும் வரலாம்.
கேன்சர் வந்து பாத்தீங்கன்னா சார் என்னென்ன காரணங்கள்? ஏன்னா வந்து பல்வேறு காரணங்கள் இருக்கும். சிலவங்க ஸ்மோக் பண்ணுவாங்க, சிலவங்க ஸ்மோக் பண்ணியிருக்க மாட்டாங்க. எங்களுக்கு ஸ்மோக் பழக்கமே இல்லை, ஆனா எப்படி எங்களுக்கு வந்துச்சு அப்படின்னு நிறைய பேருக்கு அந்த டவுட் இருக்கும். ஸோ காரணங்கள் வந்து என்ன முக்கியமான காரணங்கள்?
நல்ல கேள்வி கேட்டீங்க. இதை நிறைய பேர் வந்து தப்பா புரிஞ்சுக்கிறாங்க. அதாவது ஸ்மோக் பண்றாரு, அவர் 80 வயசு ஆகுது, அவர் வந்து ஸ்மோக் பண்ணிட்டு நல்லா தானே இருக்காரு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த 5 வயசு குழந்தை வந்து என்ன ஸ்மோக் பண்ணுச்சு, என்ன தப்பு பண்ணுச்சு, அந்த பொண்ணுக்கு ரத்த புற்றுநோய் இருக்கே அப்படின்னு கேட்பாங்க. இதை வந்து ஒரு நம்ம ஸ்மோக் பண்றவர் 80 வயசுக்காரர் நல்லா இருக்காருன்றத ஒரு உதாரணமா எடுத்துக்கிட முடியாது. அது 100ல ஒருத்தர் அப்படி இருப்பாங்க.
அது கிடையாது. ஆனால் ஸ்மோக்கிங் கண்டிப்பாக கேன்சரை வர வைக்கக்கூடியது. ஏன்னா ஸ்மோக்கோட புகையில மட்டும், ஸ்மோக்கிங்ல அந்த சிகரெட் புகையில மட்டும் 4000 கெமிக்கல்ஸ் இருக்கு. அதுல 80 வந்து கார்சினோஜன், 80 வகையான ரசாயனங்கள் வந்து கார்சினோஜன். கார்சினோஜன்னா கேன்சர் உண்டாக்கக்கூடியது. அதனால கட்டாயம் ஸ்மோக் பண்றவங்களுக்கு கேன்சர் வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. அது போக மற்ற காரணங்கள் என்னென்னன்றது நான் சொல்றேன். உணவுல வந்து அஜினமோட்டோன்ற ஒரு பொருள் இருக்கு. சுவை அதிகமாகிறதுக்காக சுவையூட்டிக்காக சேர்க்கிறாங்க, அதுல கேன்சர் வரலாம்னு சொல்றாங்க. அது போக நிறமூட்டிகள் நம்ம பார்த்திருப்போம், கலர் சேர்ப்பாங்க. இந்த நிறமூட்டிகள்னால கேன்சர் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. பெரும்பாலும் இந்த டின்ல அடைச்சி இருக்கிறது, நாள்பட அடிட்டிவ்ஸ் ப்ரிசர்வேட்டிவ்ஸ் எல்லாம் வச்சு நாள்பட பேக்கிங்ல வச்சு நமக்கு ஒரு வருஷம் 1.5 வருஷம் எல்லாம் சாப்பிடலாம்னு சொல்லி சொல்றாங்க இல்லையா, இந்த மாதிரி உணவுகள்லாம் நம்ம தவிர்க்கிறது நல்லது. இது எல்லாமே கொஞ்சம் கேன்சர் உண்டாக்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அது போக பாத்தீங்கன்னா இண்டஸ்ட்ரியல் டாக்ஸின்ஸ், இண்டஸ்ட்ரியல் கார்சினோஜன் அப்படின்னு சொல்லுவாங்க. இண்டஸ்ட்ரியல் கார்சினோஜன்ல தொழிற்சாலைகள்ல இருந்து வரக்கூடிய ரசாயனங்கள், இது வந்து முக்கியமா காரணம்.
அந்த புகையிலிருந்து
அந்த புகை, அந்த பொல்யூஷன்ல இருந்து
கழிவு நீர்ல இருந்து கூட வரக்கூட வாய்ப்பு.
வாய்ப்புகள் இருக்கு. இப்போ உதாரணத்துக்கு நம்ம அஸ்பெஸ்டாஸ் ஷீட்ல ஒரு 10 வருஷம் நம்ம குடியிருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அஸ்பெஸ்டாஸ் ஷீட்டுக்கு கீழே, அந்த அஸ்பெஸ்டாஸ் ஷீட்டுக்கு கீழே 10 வருஷம் இருந்தால் மீசோதீலியோமா அப்படிங்கிற கேன்சர் வந்து வரலாம். அஸ்பெஸ்டாஸ் வந்து நிறைய நாடுகளில் வந்து இப்போ பேன் பண்ணிட்டாங்க. இது போக வந்து அல்ட்ரா வயலட் ரேஸ் தொடர்ந்து நம்ம சன்லைட்ல எக்ஸ்போசர் ஆகுறதுனால ஸ்கின் கேன்சர் வரலாம். ஆல்கஹால் ஒரு முக்கியமான காரணம். சிகரெட் ஸ்மோக்கிங்னால தான் வந்து கேன்சர் வருதுன்னு நினைக்கிறாங்க. ஆல்கஹால், மது வந்து கண்டிப்பாக கேன்சரை தூண்டக்கூடியது. அதே மாதிரி தொடர்ந்து ஒரு மன அழுத்தம் இருக்கு, 10 வருஷமா நமக்கு மன அழுத்தம் இருக்கு, ஸ்ட்ரெஸ்ன்னு சொல்லுவாங்க, மன அழுத்தம் இருக்குன்னா அதனாலையும் கேன்சர் வரலாம். இப்படி பல காரணங்கள் இருக்கு. அப்புறம் ரேடியேஷன், நம்ம சொல்றோம் இல்லையா, அணு உலைகள்ல இருந்து வரக்கூடிய ரேடியேஷன். நார்மலா வந்து நம்ம ஒரு எக்ஸ்ரே எடுக்கணும்னா கூட அது கண்டிப்பா தேவையான்றதை மருத்துவர் முடிவு பண்ணி தான் நமக்கு எழுதுவாங்க. அதெல்லாம் அந்த மாதிரி இருக்கிறது கூட நம்ம பார்த்து தான். முக்கியமா உணவுப் பொருள்கள் நம்ம பார்த்து ஃப்ரெஷ்ஷா உள்ள உணவுகள், பழங்கள், காய்கறிகள் இதெல்லாம் எடுத்துக்கணும். ஸோ நான் இப்ப சொன்ன காரணங்கள்லாம் வந்து பெரும்பாலும் கேன்சருக்கு காரணமாக இருக்கு.
கேன்சரை வந்து தவிர்க்கிறதுக்கு என்ன பண்ணலாம்? முன்னெச்சரிக்கை நடவடிக்கை, வருமுன் காப்போம் அப்படின்ற ஒரு விதிமுறைப்படி என்ன மாதிரியான ஒழுக்க முறைகள், என்ன மாதிரியான செயல்பாடுகள்லாம் நம்ம செய்ய வேண்டிய சூழல் இருக்கு?
கேன்சர் வந்ததுக்கப்புறம் கண்டுபிடிக்கிறது வேற, வராத அளவுக்கு நம்ம எப்படி எச்சரிக்கையா இருந்துக்கலாம், என்ன மாதிரி இதெல்லாம் ஃபாலோ பண்ணலாம் அப்படின்னா பர்சனல் ஹைஜீன் வந்து ரொம்ப முக்கியம். ஏன்னா வைரஸ் நமக்கு பரவாம இருக்கணும். செக்ஷுவலி டிரான்ஸ்மிட்டட் டிசீஸ் மூலமா வைரஸ் நம்ம பரவலாம். அதனால அதை வந்து நம்ம கேர்ஃபுல்லா இருக்கணும். அதுக்கப்புறம் ஹெல்த்தி ஃபுட், நல்ல ஆரோக்கியமான உணவு, ஃப்ரெஷ்ஷாக உள்ள காய்கறிகள், பழங்கள் இதெல்லாம் நம்ம எடுத்துக்கலாம். ஏற்கனவே சொன்ன மாதிரி பேக்டு ஃபுட் இல்லாம ஃப்ரெஷ்ஷாக உள்ள உணவு, கரெக்டான வெயிட், ஒபிசிட்டி இல்லாம கரெக்டான வெயிட், அப்புறம் ப்ராப்பரான எக்ஸசைஸ் இருந்தால் நம்மளோட இம்யூன் சிஸ்டம் நல்லா இருக்கும். ஸோ அது கேன்சரை ப்ரிவென்ட் பண்ணும். இது போக வெயிலில் போகிறத வந்து அதிகமான வெயிலில் தொடர்ந்து இருக்கிறத வந்து அவாய்ட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி தூக்கம் வந்து சரியான அளவுக்கு 7 to 8 மணி நேரம் வந்து தூக்கம் வந்து கட்டாயம் இருக்கணும். இதெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணணும்னா கேன்சர் ப்ரிவென்ஷன் வந்து நம்ம பண்ணிக்கலாம்.
கேன்சர் வந்து இன்னொரு ஒரு கேள்வி இருக்கு சார், பரவக்கூடிய ஒரு நோயா? அந்த சளி, இருமல் இதன் மூலமாவோ இல்லைன்னா தும்முனா இதன் மூலமா பரவக்கூடிய சூழல் இருக்கா?
அதாவது கேன்சர் இப்போ நான் ஏற்கனவே சொன்னேன், பல காரணங்கள் இருக்கு. அதுல வைரஸ் மூலமா வர்ற கேன்சரா இருந்தால், ஒருத்தருக்கு வைரஸ்னால பாதிச்சிருக்கு, இனப்பெருக்க உறுப்புல HPV virus, human papilloma virus பாதிச்சிருக்கு அவருக்கு அப்படின்னா, அவங்களோட ஒருத்தர் கான்டாக்ட் வச்சுக்கிட்டு இருந்தாங்கன்னா கண்டிப்பா அந்த வைரஸ் இவங்களுக்கு பரவுச்சுன்னா இவங்களுக்கும் அந்த கேன்சர் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. மற்றபடி வந்து கேன்சர் ஒருத்தருக்கு இருந்தா மற்றவங்களுக்கு வரும்ன்றது பயப்பட வேண்டியதில்லை. ஆனா செகண்டரி இன்ஃபெக்ஷன் வரலாம். ஒரு கேன்சர் பேஷண்ட்டுக்கு இருமல் சளி இருந்ததுன்னா அது இருமுனா தும்முனா அவங்களுக்கு அந்த இன்ஃபெக்ஷன் பரவலாம். பட் கேன்சர் வந்து தொற்று கிடையாது, எக்ஸப்ட் வைரஸ்னால வரக்கூடிய கேன்சரை தவிர தொற்று கிடையாது. அது ஜீன்ல வர்ற மாற்றங்கள் ரொம்ப முக்கியம். சில பேருக்கு பரம்பரையாவே அந்த குரோமோசோம்ல கேன்சர் ப்ரோன் ஜீன் இருக்கும், அவங்களுக்கு கேன்சர் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அதுதான் நம்ம ஏற்கனவே சொன்னோம், சின்ன குழந்தை என்ன பாவம் பண்ணுச்சு, 5 வயசு குழந்தைக்கு எப்படி கேன்சர் வருதுன்னா அது ஜீன்ல இருந்து வர்றது, ஹெரிடிட்டரியா அந்த ஜீன்ல அந்த பிரச்சனை இருக்கிறதுனால அந்த குழந்தைக்கு கேன்சர் வரும்.
மருத்துவ முறை எந்த அளவுக்கு இருக்கு சார்? இன்னைக்கு கேன்சரை வந்து குணப்படுத்த முடியுமா? அதற்கு மாற்று மருந்துகள் இருக்கா? ஒரு முற்றிய நிலையில இருக்கக்கூடிய கேன்சருக்கும் மருந்துகள் இருக்கா? என்ன மாதிரி சூழல், உண்மை நிலைமை வந்து என்ன நிலைமையில இருக்கு?
ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா மருத்துவம் நிறைய நல்லாவே முன்னேறி இருக்கு. நல்ல முறையில் வைத்தியம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆங்கில முறை சிகிச்சை இருக்கு, அது போக ஆல்டர்னேட்டிவ் சிஸ்டம்ஸ், சித்தா, ஆயுர்வேதா, யுனானி இந்த மாதிரிலாம் இருக்கு. எல்லாத்துலேயுமே தகுந்த குவாலிஃபைடு டாக்டர்ஸ்ட்ட நம்ம போயிட்டோம்னா அவங்க அதுக்கேற்ற மருத்துவத்தை கண்டிப்பாக கொடுப்பாங்க. ஆனால் எந்த ஒரு கேன்சரையுமே ஆரம்ப கட்டத்தில் நம்ம கண்டுபிடிச்சிட்டோம்னா அதுக்கான வைத்தியம் பண்ணுறதோ அந்த பேஷண்ட் சஃபரிங் ஆகிறத தடுக்கலாம், குணப்படுத்துறதும் ஈஸியாக இருக்கும். ஆனால் அட்வான்ஸ் ஸ்டேஜ் போயிட்டோம்னா எந்த முறை வைத்தியத்திலையுமே கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். ஆங்கில மருத்துவத்தில் எடுத்துக்கிட்டோம்னா ரேடியேஷன், கீமோதெரப்பி, அப்புறம் வந்து சர்ஜிக்கல் ரெமடி, அப்புறம் ஓரல் டேப்லெட்ஸ் இதெல்லாம் கொடுக்குறாங்க. அப்புறம் ஆயுர்வேதத்திலையும் சித்தா மருத்துவத்திலையும் ஹோமியோபதிலையும் அந்தந்த துறையில இருக்கிற மருத்துவர்கள் வைத்தியம் பண்றாங்க. எதுவுமே ஆரம்ப கட்டத்தில் இருக்கும்போது அது கியூரபிள். ஆனால் இப்போ நல்ல மருத்துவம் வந்து நல்லா அட்வான்ஸாக வந்துருச்சு. அதே மாதிரி ஏற்கனவே ஒரு கீமோதெரப்பிலையோ ஒரு ட்ரீட்மெண்ட்லேயோ இருந்துகிட்டு இருக்கும்போது சித்த மருத்துவத்து மூலமாகவோ மற்ற மருத்துவம் மூலமாகவோ நம்ம ஒரு சப்போர்ட்டிவ் தெரப்பி, அவங்க வீக்னஸ் போகிறதுக்கு, பசி எடுக்கிற வைக்கிறதுக்கு, ஸ்டாமினாவை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு சப்போர்ட்டிவாகவும் நம்ம மருந்துகள் கொடுக்க முடியும். ஆனால் ஆரம்பத்தில் கண்டுபிடிக்கணும். இந்த அறிகுறிகள் நம்ம ஏற்கனவே சொன்ன அறிகுறிகள் வந்த உடனே அவங்க ஒரு ஸ்கிரீனிங் டெஸ்ட் சரியான மருத்துவர்கிட்ட போய் எடுத்துட்டாங்கன்னா, அதாவது ஒரு நோய் முத்து வர்ற வரைக்கும் நம்ம விடாம ஆரம்ப கட்டத்தில் கண்டுபிடிச்சு. அதே மாதிரி நோய் வந்தவங்க மருத்துவர் வருஷத்துக்கு ஒரு தடவை ஸ்கிரீனிங் டெஸ்ட்டுக்கு வர சொல்லுவாங்க. அதை முறையா வருஷம் வருஷம் போய் அந்த டெஸ்ட் எடுத்துக்கிட்டாங்கன்னா மேற்கொண்டு எங்கேயாவது பரவி இருக்கா. இப்போ உதாரணத்துக்கு ஃபீமேல் வந்து லெஃப்ட் பிரெஸ்ட்ல கேன்சர் வந்திருக்கு, ரிமூவ் பண்ணிட்டாங்க, கியூர் ஆயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு இனிமே நமக்கு வராதுன்றது கிடையாது. ரைட் பிரெஸ்ட்ல வரலாம், இல்லை வேற எங்கனாலும் வரலாம். ஏன்னா அவங்க கேன்சர் புரோனா இருக்கிறதுனால வேற எங்கேயும் வரலாம். அப்போ வருஷத்துக்கு ஒரு தடவை போய் ஸ்கிரீனிங் டெஸ்ட் எடுத்துக்கிட்டோம்னா வேற எங்கேயும் பரவி இருந்தால் ஆரம்ப கட்டத்திலேயே நம்ம அதை வந்து சரி பண்ண முடியும். அது பண்ணாம நம்ம ஒரு 3-4 வருஷம் கழிச்சு போகும்போது வேற எங்கேயாவது ஆரம்பிச்சு அது கொஞ்சம் அட்வான்ஸ் ஆயிருக்கும். அப்போ ரொம்ப சிரமம்.
இந்த வீடியோவில் வந்து டாக்டர் ஷெரீப் சார் வந்து கேன்சரை பத்தி நிறைய விஷயங்கள் வந்து ஆரம்ப கட்டத்துல எப்படி இருக்கும், என்னென்ன மாதிரி விதங்கள்ல அறிகுறிகள் இருக்கும், எந்த ஒரு காரணங்களால கேன்சரை வந்து பாதிக்கப்படுறாங்க அப்படின்ற பல தகவல்கள் வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. கேன்சருங்கிறது பல பிரிவுகள் இருக்கு, பல வகைகள் இருக்கு அப்படின்னு ரொம்ப விளக்கமா சொல்லியிருக்காங்க. தொடர்ச்சியா வரும் வீடியோக்குள்ள கேன்சருடைய என்னென்ன வகைகள் இருக்கு, அதனால என்னென்ன பிரச்சனைகள் இருக்கு, எப்படி வந்து அதை எதிர்கொள்ளணும் அப்படின்றத விரிவா தொடர்ச்சியா நம்ம பார்ப்போம். மீண்டும் இதுபோல் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது ஹலோ ரமேஷ். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.